நாம வைக்க வேண்டும். முதலாவது விஷயம், லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்ன அப்படின்னா, இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு மட்டுமே கொடுத்த மிக முக்கியமான சிறப்பாக அல் குர்ஆன் பேசுகிறது. வேற எந்த ஒரு உம்மத்திற்கும் இந்த இரவை அல்லாஹ் தரவில்லை. அப்படிப்பட்ட புனிதமிக்க இரவாக லைலத்துல் கத்ர் இரவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குர்ஆன்ல ஆச்சரியத்தை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் சில இடங்கள்ல கேள்விகளை கேட்பான். காரணம், கேள்வி கேட்பதை கொண்டு நோக்கம் அதனுடைய கண்ணியத்தை வெளிப்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு இடத்துல கேட்பான், அல் காரியா, நபியே மறுமை நாள் என்று இருக்கிறது, மல் காரியா, அந்த மறுமை நாள் என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? இதை சொல்லுவதை கொண்டு நோக்கம் என்னவென்றால், அடுத்து மிக முக்கியமான விஷயத்தை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவருக்கு சொல்ல போகிறான். அதே போன்றுதான் லைலத்துல் கத்ர் என்னும் இரவை அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஒமா அதராக்க மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறான். மிக முக்கியமாக சொல்றாங்க, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு லைலத்துல் கத்ருடைய இரவின் சிறப்பை சொல்ல நாடுகிறான். அப்ப சிறப்பு விளங்கிருச்சு. இந்த லைலத்துல் கத்ர் எப்படி கிடைத்தது தெரியுமா? பெருமானாரினுடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதாவும் நம்மை பற்றி, இந்த உம்மத்தை முஹம்மதியாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்களாம். ஒரு டயத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, ஃபதுஉ லனா யா ரசூலல்லாஹ், எனக்காக வேண்டி பாவ மன்னிப்புக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் பொழுது, பெரும் எந்த அளவுக்கு ரிவாயத்துக்கள் வருது, ஆயிஷா தன்னுடைய சந்தோஷத்தினால தன்னுடைய நெற்றி அவர்களுடைய முட்டுக்காலில் பட்ட அளவுக்கு துள்ளி குதிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இதை பார்த்துட்டு சொல்றாங்க, யா ஆயிஷா, அந்த ஃபரிஹ்தி ஹாதிஹி துஆ அன அத்உ லி உம்மதி ஃபீ குல்லி ஸலாத்தின் மஃப்ரூதா. நீ இந்த சின்ன துஆவிற்காக வேண்டி இவ்வளவு சந்தோஷப்படுகிறாய், ஆனால் என்னுடைய உம்மத்திற்காக வேண்டி நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் துஆவை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஆயிஷா. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தை மிக கேள்வி கணக்கில்லாத சொர்க்கத்தை அவர்களுக்கு தந்துவிடு என்று துஆ செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்களே. ஆனால் சதாவும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இதுதான் இந்த உம்மத்தை பற்றி ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அதன்படி குர்ஆனினுடைய வசனங்கள் ரசூலுல்லாஹுக்கு இறங்கிக் கொண்டே இருக்கு. அந்த வசனங்கள்ல அல்லாஹ் சொல்றான், முன்னால் வாழ்ந்த கூட்டத்திற்கு 1000 வருடத்தை நான் வாழ்வு கொடுத்திருக்கிறேன், 2000 வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டவர்கள், அல்ஃபசனா இல்லா ஹம்சீன ஆம்மா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டவர்கள் அப்படின்ற உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உம்மத்தினுடைய கவலை வழக்கம் போல வர ஆரம்பிச்சிருச்சு. யா அல்லாஹ், என் உம்மத்திற்கு 60 டு 70 வரைக்கும் தானே வாழ்நாள். அமார் உம்மத்தி மின் சித்தீன இலா சபஈன், என்னுடைய உம்மத்தின் வாழ்நாள் சொற்ப நாட்கள், 60லிருந்து 70 வயது வரைக்கும் அல்லாஹ் வாழ்வு கொடுத்திருக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு உள்ளத்துல கவலை வருது, நாளை மறுமையில எல்லார் கூட்டத்திற்கும் முன்னாடி இந்த உம்மத் எப்படி சொர்க்கம் செல்லும்? அவங்க 1000 வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டவங்க, அது அமல் செஞ்சு செஞ்சு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அல்லவா பெற்றுக் கொள்ளுவார்கள், என்னுடைய உம்மத் பின்னாடி அல்லவா சொர்க்கம் செல்லும் என்ற கவலை பெருமானாருடைய உள்ளத்தை வாட்டிக்கொண்டே இருந்தது. இன்னொரு வசனங்கள் இறங்குது. அதுல பனி இஸ்ரவேலர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். முன்னாடி வாழ்ந்த பனி இஸ்ரவேலர்கள் ஒரு சஜிதாவை 80 வருடங்கள் செய்வார்கள், ஒரு ருக்குவை 30 வருடங்கள் கழிப்பார்கள். இப்படியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு வயதான ஒரு பாட்டி ஒண்ணு அழுதுகிட்டு இருந்துச்சான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்கிறாங்க, யா ஷேகா, எதுக்காக வேண்டி அழுகிற? இல்ல, என்னுடைய குழந்தை மௌத்தா போச்சு, அதை நினைச்சு அழுகிறேன் அப்படின்னா. உன் குழந்தைக்கு எத்தனை வயசு அப்படின்ற உடனே அந்த பாட்டி சொல்லுச்சான், 350 வயசு தான், இன்னும் வாழாமையே மௌத்தா போயிட்டாப்ல அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அழுதுகிட்டு இருந்துச்சான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களா, நீ 350 வயது உன்னுடைய குழந்தை வஃபாத்தானதை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய், பின்னாடி ஒரு கூட்டம் வரும், அவங்களுக்கு உம்மத்தை முஹம்மதியான்னு சொல்லுவாங்க, அவங்க 80 வருஷம் 90 வருடங்கள் தான் வாழுவாங்க அப்படின்ற உடனே அந்த ஷேகுகா வயதான மூதாட்டி சொல்லுச்சான், அது மாதிரி அல்லாஹ் எனக்கு வாழ்நாளை கொடுத்திருந்தா என்னுடைய ஒரு சஜிதால என்னுடைய வாழ்நாள் முழுவதையும் நான் கழித்து விட்டிருப்பேனே அப்படின்னு சொல்லுதான். இப்ப யோசித்து பார்க்கிறோம், பெருமானாருக்கு இது போன்ற வசனங்கள் இறங்க இறங்க தன் உம்மத்தை பற்றிய கவலை தொற்றிக் கொண்டது, உள்ளத்தை வாட்டி வதைத்தது. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத் இன்னும் வாழ்நாளை கூட்டித்தான் என்ற துஆவின் கோரிக்கையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. அதற்கு அடுத்து அல்லாஹ் இன்னும் சில வசனங்களை இறக்கிறான். அதுல அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்நாள் அதிகமாக கொடுக்கப்பட்டவர்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் வாழ்நாளை அதிகமாக கொடுக்கப்பட்டவர்கள். துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக வாழ்நாள் கொடுக்கப்பட்டவன் சொல்ல சொல்ல பெருமானாருக்கு இன்னும் கவலை அதிகமாகும் பொழுது அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்திற்கு இன்னும் வாழ்நாளை அதிகமாக கூட்டு என்று சொன்னவுடன் உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நபியே, திட்டமாக லைலத்துல் கத்ர் என்னும் ஒரு இரவை உங்களுக்கு நாம் தருகிறோம். இப்ப அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், ஒமா அதராக்க மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், தனஸ்ஸல் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறதே, இது 1000 மாதங்களை விட மிகச்சிறந்த இரவு.
கணக்கிட்டு பார்த்தா 83 வருடம் 4 மாதம் ஒருவன் தொடர்ந்து அமல் செய்தால் என்ன நன்மையோ அதற்குரிய நன்மையை அல்லாஹ் ஒரு இரவில் வணங்குதால் நன்மையை அல்லாஹ் தந்து விடுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அது மட்டுமல்ல, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலக்குமார்களும் ரூஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் இந்த இரவில் தான் வானத்திலிருந்து இறங்குகிறார்கள். பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், வந்து இறங்கணும்னு என்ன செய்யறாங்க? சலாம், எல்லா மனிதர்களுக்கும் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று சலாத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எதுவரைக்கும்? ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜரினுடைய பாங்கு சப்தம் கேட்கும் வரைக்கும் ஒவ்வொரு முச்சந்தியிலும் தெருவினுடைய வீதிகளிலேயும் மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி துஆவை செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஜிப்ரீலுக்கு கட்டளை இடுகிறானா, ஜிப்ரீல் தனஸ்ஸல் ஃபி இலல் அர்த், நீங்க பூமியில இறங்குங்க, யார் யாரெல்லாம் உலகத்தில் துஆவை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய துஆவிற்கு நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய குர்ஆனுடைய சப்தத்தை கேளுங்கள், அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பை கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜிப்ரீலுக்கு கட்டளை இடுகிறானேயானால், மிக முக்கியமாக நாம் யோசித்து பார்க்கிறோம், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் அல்லாஹ் இவ்வளவு சிறப்பை வைத்திருக்கிறார். நாம யோசிக்கணும், ஒரு மனிதனுக்கு சொற்பமாக 60 வருஷத்தை அல்லாஹ் வாழ்நாள நிர்ணயித்திருக்கிறான். 60 வருஷத்தை ஒருத்தனுக்கு கொடுத்திருக்கிறான். இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலை என்ன தெரியுமா? என்னுடைய உம்மத்துல ஒருத்தர் 60 வருஷம் வாழ்றாருன்னா தூங்கியே 30 வருஷத்தை கழிச்சிடுறோம், மீதி 30 வருடங்கள் இருக்கிறது. மீதி 30 வருடத்தில முழித்திருக்கிறான், ஆனால் அதுல தன்னுடைய பிள்ளை குட்டிகளுக்கு 10 வருடத்துடைய நேரத்தை ஒதுக்கி விடுகிறான். பிள்ளை குட்டிகள், மனைவி மக்களோடு பேசுதல், வீட்டில் தங்குதல், இது போன்ற 10 வருடத்தை அவன் கழித்து விடுகிறான். எஞ்சி இருப்பது 20 வருடம். மீதி 20 வருடத்துல 10 வருஷம் சம்பாதிப்பதற்காக வேண்டியே மனிதன் நேரத்தை ஒதுக்கி விடுகிறான். இருப்பது 10 வருஷம். அதுல என்ன செய்கிறான் மனிதன்? தன்னுடைய மற்ற பழுக்கள், வேற உடல் சுய தேவைகளை கழிக்கிறதுக்காக வேண்டி 8 வருஷத்தை கழிக்கிறான். கையில் நிற்பது என்பது இறைவனை இவன் தொழுவது என்பதே 2 வருஷம்தான். அந்த 2 வருஷத்திலையும் மனிதன் தொழுகைக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி வைத்திருந்தாலும் கூட தக்பீர் கட்டி நின்றா உண்மையிலே அவன் அல்லாஹ்வைத்தான் சிந்திக்கிறானா, அல்லது அவனுடைய உடல் வீட்டில், அவனுடைய மனம் வீட்டில் இருக்கிறதா, பிள்ளை குட்டிகளை பற்றி யோசிக்கிறானா, வியாபாரத்தை பற்றி யோசிக்கிறானா அப்படின்னு சொல்லி பார்த்தா முழுக்க முழுக்க அவன் தன் வாழ்நாளில் வணங்குவது, சிந்தனையில் வைத்து வணங்குவது 3 மாதங்கள் தான் மனிதன் அல்லாஹ்வை உருப்படியாக வணங்குகிறான். அந்த 3 மாதமும் அல்லாஹ் அந்த அமல்களை ஏற்றுக்கொள்கிறானா இல்லையா என்பது கேள்விக்குறி. எத்தனை குறைகள் தொழுகையில், எத்தனை அசட்டைகள். அப்ப அல்லாஹ் இதற்காக வேண்டித்தான் இந்த உம்மத்திற்கு ஒரே ஒரு இரவை சரிவர அந்த மனிதன் நிறைவேற்றி விட்டு விட்டால் அவனுக்கு 83 வருடங்கள் வாழ்வு கொடுக்கப்பட்ட நன்மையை அல்லாஹ் அவனுக்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கிறான் என்பதாக ஹதீஸ்களே நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப லைலத்துல் கத்ர் இரவு இரவு என்று கிடைத்து விட்டால் அவன் அந்த லைலத்துல் கத்ர் இரவுல மிக முக்கியமாக 3 அமல்களை செய்ய வேண்டும் சொல்றாங்க. 3 அமல்கள். அதுல முதலாவது அமல் தௌபா. அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். என்னங்க, அல்லாஹ் மகஃபிரத், பாவ மன்னிப்பு, அல்லாஹ் மகஃபிரத் என்னும் கதவை இந்த உம்மத்திற்கு திறந்தே வைத்திருக்கிறார். முதல் வானத்தில் இறங்கி அல்லாஹ் கேட்கிறான், அலா மின் முஸ்தக்ஃபிரின், என்னிடத்துல பாவ மன்னிப்பு யாராவது கேட்கிறீர்களா? ஃபஅஸ்தக்ஃபிருலா, அவரை நான் பாவத்தை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அலா மின் முஸ்தஅஃபிஃப், நீங்க யாராவது ஆரோக்கியத்தை கேட்கிறீர்களா? நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். இப்படியாக அல்லாஹ் செல்வத்தை கேட்பது, ரிசுக்கை பரக்கத்தை கேட்பது ஒவ்வொன்றாக அல்லாஹ்வே கேட்கிறார். அடியான் கையேந்தி துஆ செய்யும் பொழுது உடனே அல்லாஹ் அந்த துஆக்களை அங்கீகரிக்கிறான். முதல் கட்டமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்பது மிக முக்கியமான அமலாக பதிவு செய்கிறாங்க. இரண்டாவது அமலாக சொல்றாங்க ஸலாத்து கியாமுல் லைல், இரவு நேர தொழுகையை அவர் இந்த லைலத்துல் கத்ர் என்னும் இரவில் அதிகமாக்கிக் கொள்ளுவார். கியாமுல் லைலுடைய தொழுகைகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கியாமுல் லைலின் மூலமாகத்தான் அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொண்டான். ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப இது போன்ற இரவுகள்ல இரவு நேர தொழுகையின் மூலமாக நாம் கியாமுல் லைலை அதிகமாக்குவதை. மூன்றாவது துஆ, தன்னுடைய நேரங்கள்ல அதிகமாக துஆக்களில் கழிப்பது, தன்னுடைய தீன் துன்யா அத்துணை தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் முன்வைப்பது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ர் என்னும் இரவுக்கு இவ்வளவு முயற்சிகள் நீங்க செய்றீங்க, அந்த இரவு பெற்றுக்கொண்டால் நாங்க என்ன மாதிரி துஆக்களை கேட்க, நாங்க என்ன செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ்? ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், முதல் பத்திலையும் லைலத்துல் கத்ரை தேடினார்கள், இஅ்திகாஃப் இருந்தாங்க. இரண்டாவது பத்திலும் லைலத்துல் கத்ரை தேடி இஅ்திகாஃப் இருந்தாங்க, அது கிடைக்கவில்லை. மூன்றாவது பத்தில் தேடினார்கள், லைலத்துல் கத்ர் என்னும் இரவை நான் மூன்றாவது பத்தில் பெற்றுக்கொண்டேன் என்பதா சொல்றாங்க. இன்னும் சில இடங்கள்ல முன்னதாகவே இத்தனாம் இரவுதான் என்று ரசூலுல்லாஹிற்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்திருந்தான். பெருமானார் அதை சொல்றதுக்காக வேண்டி தன்னுடைய குப்பா கூடாரத்தை விட்டு வெளியில் வந்தாங்க. அல்லாஹ் இரண்டு தோழர்கள் சஹாபாக்கள் சண்டையிட்டு கொண்டாங்க. இதனால பெருமானார் சொன்னாங்க, அது நுசீத், உங்களுக்குள் வந்த குழப்பத்தினால் அது என்ன இரவு என்று நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவு இருக்கும் என்று தன் அதிகமாக நேரத்தை கழித்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அப்படிப்பட்ட லைலத்துல் கத்ர் கிடைச்சிருச்சுன்னா நான் என்ன செய்யணும் யார சொல்லலாம் சொல்லுங்களேன் அப்படின்னு ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீம் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. சொல்லலாமா ஒரு தடவை? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீம் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. இது என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னக அஃபுவுன் கரீம், நீ மிகப்பெரிய மன்னிக்கக்கூடிய சங்கையாளன், துஹிப்புல் அஃப்வ, நீ மன்னிப்பை கேட்பதை விரும்புகிறாய். அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை போல சீக்கிரம் ஏமாறக்கூடியவன் யாரும் இல்லை. உடனே அல்லாஹ் ஏமாந்து விடுகிறான். மகஃபிரத் கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் இடத்துல ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டாங்க. யா அல்லாஹ், ஒருவன் திருடு பொய் சொல்லுகிறான், ஒரு ஆபி உன்னிடத்துல கையேந்தி துவா செய்கிறான், யா அல்லான்னு கேட்கிறான், நீ என்ன சொல்லுவ அப்படின்னு கேட்கிறான். வணங்கக்கூடிய ஒரு வணக்கசாலி, 5 நேரம் தொழக்கூடியவன் உன்னிடத்தில் கையேந்தி யா அல்லான்னு கேட்கும் பொழுது நீ என்ன பதில் சொல்லுவாய்? அல்லாஹ் சொல்றானா, லப்பைக் அப்படின்னு சொல்லுவேன். லப்பைக்னா நான் அதோ வந்துட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு ஹஜ் செய்யக்கூடியவன் அல்லாஹ்வை உன்னை பார்த்து யா அல்லான்னு கையேந்திரான், நீ அதுக்கு என்ன பதில் சொல்லுவ அப்படின்னு கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றான், மறுபடியும் நான் லப்பைக், இதோ வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஒரு பாவம் செய்யக்கூடிய பாவி தன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு மாற்றமான செயலில் கழித்திருக்கிறானே, அவன் உன்னிடத்தில் அல்லாஹ் என்று கையேந்தும் பொழுது நீ என்ன பதில் சொல்லுவாய் என்று கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, லப்பைக் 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 என்று 3 முறை அவனுக்காக வேண்டி நான் பதில் சொல்லுகிறேன். காரணம் கேட்டபோது அல்லாஹ் சொன்னா, இந்த அமல் செய்யக்கூடிய வணக்கசாலி இருக்கிறான், இவன் தன் வணக்கத்தின் மீது நிம்மதி பெற்று இருக்கிறான். ஒரு ஹஜ் செய்யக்கூடியவன் தன்னுடைய ஹஜ்ஜினுடைய அமலின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான். ஆனால் ஒரு பாவி அவன் முழுக்க முழுக்க என் மீது நம்பிக்கை வைத்து என்னை அல்லாஹ் மன்னிப்பான் என்று என் மீது அவன் நம்பிக்கை வைத்திருக்கிறான். அதனால நான் 3 தடவை அவன் பார்த்து லப்பைக் லப்பைக் என்று நான் கூப்பிடுகிறேன். அவன் ஓடோடி நடந்து வந்தால் நான் ஓடோடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. ஆனால் அடியான் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கும் பொழுது உடனே மகஃபிரத் என்னும் கதவை அல்லாஹ் திறந்தே வைத்திருக்கிறான். அப்ப இந்த 3 அமல்கள், ஒன்று அத்தௌபா, அல்லாஹ்விடத்தில் லைலத்துல் கத்ர் என்னும் இரவில் தௌபாக்கள் பாவ மன்னிப்பை கேட்பது. இரண்டாவது அமல் ஸலாத்து கியாமுல் லைல், இரவு நேர தொழுகையை நீண்ட நீண்ட ரக்அத்துக்களாக தொழுவது. மூன்றாவது சொல்றாங்க அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் துஆக்களை சொல்லுவது, கேட்பது. இந்த துஆக்கள்ல கேட்கறதுல மிக முக்கியமான 5 விஷயங்களை கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மிக முக்கியமான 5 விஷயங்கள். அதுல முதலாவது சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல சிஹத், ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடை ஆரோக்கியம். நமக்கு கொடுக்கப்படக்கூடிய கைகால் உடலினுடைய உறுப்பு இருக்கிறதே ஆரோக்கியம், சிஹத், அதனுடைய அருமை எப்ப தெரியும்னா உடலில் ஏதேனும் ஒரு நோய் வந்த பிறகுதான் அதனுடைய அருமை விளங்கும். கதுரு நிஅமத்தி பஅத ஸவான் அரபியில சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை எப்பொழுது புரியும் என்று சொன்னால் அந்த அருட்கொடை அவனை விட்டு போன பிறகு விளங்கும் அப்படின்னு சொல்றோம். என்னங்க, இப்ப அல்லாஹ் நமக்கு இவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான், கைகால் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அதனுடைய அருட்கொடை ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் பகுதிகளில் மனிதர்கள் எழுந்து நடக்க முடியாத நிலையில் நீ போய் பார்த்தால் அல்லாஹ் நமக்கு செய்த அருமை புரியும்ன்றான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கிராஸ் கேள்வியை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்களா, யா அல்லாஹ் நான் ஒரு கேள்வி உன்னிட்ட கேட்கணும், சொல்லு மூசா, உன்னுடைய உள்ளத்துல என்ன இருக்கோ அது எனக்கு தெரியும், நீ சொல்லு. யா அல்லாஹ், இது கேள்வி கொஞ்சம் விதண்டவாதமா தான் இருக்கும், சொல்லு மூசா. அன ஆரஃப் மா மா ஃபி கல்பிக் அப்படின்னு உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நான் ரப்பாக இருந்து நீ மூசாவாக இருந்தால் என்னிடத்துல என்ன கேட்பாய்? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நோக்கம் அல்லாஹ்வாக மாறணும்னு ஆசை இல்லை. ஒரு விஷயத்தை அல்லாஹ்வே முற்படுத்துறான்னா அது முக்கியப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கணும், அதை கொண்டு சமுதாயத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல கேட்கிறாங்க. அல்லாஹ்வே ஒரு விஷயத்தை ஆசைப்படுறான்னா அது உண்மையில் அனைத்து நபர்களும் பின்பற்றப்படத்தக்க விஷயமாக இருக்கணும் என்பதை தெளிவுபடுத்துறதுக்காண்டி கேட்கிறாங்க. நான் அல்லாஹ்வாக இருந்து நீ மூசாவாக இருந்தால் என்னிடத்தில் என்ன கேட்பாய் யா அல்லாஹ் அப்படின்ற உடனே அல்லாஹ் சொல்லுகிறான், உடனே சொல்லுகிறான், அன அதுஉ அஸ்ஸிஹத்த வல் ஆஃபியா, நான் உடனே உடல் ஆரோக்கியத்தை உன்னிடத்தில் நான் கேட்பேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறானே. ஆனால் ஒரு மனிதன் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தேவைகளையும் அடைந்து கொள்வதற்கு சிஹத், உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. உடல் ஆரோக்கியம் இருக்கிறதே அது மிக முக்கியமானது. அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் உடல் ஆரோக்கியம் மிக முக்கியமானது. அதனாலதான் சொல்லுவாங்க, அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்துக்களுக்கு இப்பொழுதே நாம் நன்றி செலுத்த வேண்டும். இப்பொழுதே மனிதன் என்ன செய்கிறது, நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பது. வரலாற்றில் ஒரு சின்ன சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. ஒரு மனிதன் என்ன செய்யினா, மற்றவர்களை பார்த்து நான் அவன மாதிரி இருக்கணும், அவன மாதிரி எனக்கு என்னுடைய வாழ்வு மாறணும்னு நினைத்து கொண்டே இருக்கிறான். இறைவன் அவனுக்கு கொடுத்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவதில்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்ன செஞ்சாரா, காட்டு வழியாக போய் கொண்டிருக்கிறாரு. ஒரு ஆபித், அல்லாஹ்வை அதிகம் வணக்கம் செய்யக்கூடிய ஒரு ஆபித் வர்றாரு. அந்த ஆபிதத்தை இவர் கோரிக்கை வைக்கிறாரு, எனக்காக வேண்டி துஆ செய்யுங்களேன்றார்.
இந்த ஆபிது வணக்கசாலி இவருக்கு புரிய வைக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய அருட்கொடையை விளங்க வைக்கணுன்றதுக்காக வேண்டி அவர் சொல்றாரு, நீ யார மாதிரி மாறணும்னு துவா செய்ய சொல்லு, நான் அதே மாதிரி துவா செய்யறேன். இவருக்கு ஆச்சரியம், அப்ப துவா இவர் செஞ்சா கபுல் ஆகும் போல அப்படின்னு சொல்லி யார மாதிரி கையை காமிக்கலாம்னு சொல்லி ஊர் முழுவதும் தேடுகிறார். ஊர் முழுவதும் தேடிட்டு ஒருத்தர் வயல்ல வரப்பை வெட்டிக்கிட்டு இருக்கிறார். பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பதை போல அவர் வரப்பை வெட்டி கொண்டு இருக்கிறாரு. இவர் தான் இருக்கிறது ஜாலியா இருக்கிறாரு, சந்தோஷமா இருக்கிறாரு போல அப்படின்னு நினைச்சு இவர்கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறலாம் அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்கிறாரு. உங்களை மாதிரி நான் மாறுறதுக்கு துவா செய்ய சொல்ல போறேன், செய்யலாமா அப்படின்ற உடனே அவர் சொல்றாரு, அஸ்தகுஃபிருல்லா, நீ யார் வேணுமானாலும் இருந்துக்க, என்னைய மாதிரி மட்டும் இருந்துராத. என்னாச்சு? நான் பார்ப்பதற்கு வெளியில் சந்தோஷமாக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய வீடு கடனில் மூழ்கி இருக்கிறது, என் மனைவி மக்கள் என்னை விட்டும் சென்று விட்டார்கள், இப்பொழுது நான் ஆறுதலுக்கு கூட வார்த்தை தெரியாமல் தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருக்கிறேன், என்ன மாதிரி மட்டும் நீ இருந்துராதே அப்படின்னா. உடனே கடந்து போறாரு. ஒருத்தர் நல்லா முன்னாடி சாப்பாடை வச்சு சந்தோஷமா சிரிச்ச முகத்தோடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். கையில சாப்பாடை எடுத்து எடுத்து பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட பார்க்கிறாரு, இவர் தான் இருக்கிற உலகத்துல சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட போய் சொல்றாராம், நான் ஒருத்தவர்கிட்ட துவாவுக்காக வேண்டி கோரிக்கை வச்சிருந்தேன், உங்களை மாதிரி மாறிடலாமான்னு துவா செய்ய சொல்ல போறேன், மாறிடலாமான்னு உடனே அவருடைய முகம் மாறியது. சொல்றார், நீ யாரு மாதிரி வேணாலும் மாறிக்க, என்ன மாதிரி மட்டும் மாறிடாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். என்னுடைய உடல் முழுவதும் அல்லாஹ் நோயினால் வைத்திருக்கிறான், எனக்கு எல்லா விதமான நோயும் இருக்கிறது, மருத்துவர்கள் தடை செய்து விட்டாங்க, எனக்கு இனிப்பு சாப்பிடக்கூடாது, உப்பு போட்ட உணவுகள் சாப்பிடக்கூடாது, அதனால தான் சாப்பிட தான் முடியல, உணவை பார்த்தாவது மனசை தேத்திக்கிறேன்றதுக்காக தான் இவ்வளவு உணவை நான் வச்சிருக்கிறேன், என்னால நிம்மதியா சாப்பிட முடியாது, என்ன மாதிரி நீ மாறி விடாதே சொல்லிட்டுனோடனே இவருக்கு நினைச்சிட்டாரு, அல்லாஹ் எனக்கு கொடுத்த அருட்கொடையே எவ்வளவோ போதுமானது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி போய்கிட்டே இருக்கிறாருங்க. பார்த்தா யாரு மாதிரி மாற சொல்லலாம்னு ஒன்றும் புரியல, யோசிச்சுட்டு போய்கிட்டே இருக்காரு. ஒரு பெரிய அழகான பார்க் தோட்டம் வருது. அந்த தோட்டத்துல கணவன் மனைவி, மனைவியுடைய மடியில கணவன் படுத்து ஊஞ்சல்ல அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. இவருக்கு பார்த்துட்டாரு, ஆஹா, உண்மையிலே உலகத்திலேயே கவலைகளை மறந்து இருக்கக்கூடிய ரெண்டு பேர் இவங்க தான் போல, ஒரு வார்த்தை கணவன்கிட்ட போய் கேட்டுக்கிருவோம் அப்படின்ட்டு கணவனை தனியா கூப்பிட்டு, உங்களை மாதிரி நான் மாறணும், நீங்க தான் மனைவியோட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, நான் மாற சொல்லி துவா செய்யலாமா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்றாராம், தம்பி நீ யார மாதிரி வேணாலும் இரு, என்ன மாதிரி மட்டும் மாறிடாத அப்படின்னா. என்னாச்சு, நல்ல சந்தோஷமா தானே இருக்கிறீங்க, உங்களை மாதிரி ஏன் மாறக்கூடாது சொல்லுங்களேன் அப்படின்னு அவர் சொல்றார், என்னுடைய மனைவி இதோ இருக்கிறா, அவளை நான் ரொம்ப நேசித்தேன், அவளும் என்னை ரொம்ப நேசித்தாள், ஒரு நேரம் கடுமையான நோயில் நான் பீடிக்கப்பட்டேன். சக்கராத்துடைய நேர நிலைக்கு வரைக்கும் போயிட்டேன். என்னுடைய உயிர் போக போகிறது. அந்த நேரத்துல எனக்கு மனைவி ரொம்ப உபகாரம் செய்தாள், என்னை அவள் ரொம்ப நேசித்தா. நான் நோயிலிருந்து மீண்டு விட்டேன், தப்பிச்சிட்டேன். கொஞ்ச காலம் வந்துச்சு, அதே நோய் என்னுடைய மனைவியை பீடித்து கொண்டது. அவளும் உயிர் போகக்கூடிய நிலைமை வரைக்கும் போயிட்டா. உயிர் போக போற நேரத்துல கொஞ்ச நேரத்துல சொன்னா, உங்களுக்கு என்ன, நான் மவுத்தாயிட்டா இன்னொரு பொம்பளைய கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்துருவீங்க அப்படின்ற உடனே அவள் மீது இருந்த காதலினால் எனக்கு வந்ததே கோபம். உடனே சொன்னேன், உன் மீது சத்தியமாக நான் வேற எந்த ஒரு பெண்ணையும் நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு சும்மா இல்லாம வேகமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னுடைய ஆண்மையை நான் துண்டித்து கொண்டேன் அப்படின்னார். ஆண்மையை துண்டிச்சுக்கிட்டேன். ஆனா பார்த்தா அடுத்த நாள் அவள் தேற ஆரம்பித்தாள். உடலில் உள்ள நோய்கள் எல்லாம் சரியாயிருச்சு. இன்னைக்கு அவளும் இருக்கிறா, நானும் இருக்கிறோம். எங்களுக்கு பிள்ளை குழந்தைகளுடைய வாரிசு இல்லாமல் நாங்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். வெளிரங்கத்தில் பார்த்து நாங்கள் என்ன செய்கிறோம், சந்தோஷத்தில் இருக்கிறோம், உள்ள நாங்கள் அழுது கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறாரே. ஆனால் இறைவன் எல்லாத்திற்கும் சோதனைகளை வைத்திருக்கிறான். நாம் இறைவன் நமக்கு கொடுத்த சோதனையில் நாம் என்ன செய்கிறதுங்க, பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ் அந்த பிரச்சனைகளை இல்லாமல் ஆக்குகிறார். என்னங்க, அப்ப நாம நினைக்க கூடாது அவரை போல நான் இருக்கணும், அவருக்கு அல்லாஹ் செல்வத்தை நிறைய தந்திருக்கிறான், அவருக்கு வாழ்நாளை அதிகமாக தந்திருக்கிறான், அவருக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். உடல் ஆரோக்கியம் என்பது, செல்வம் என்பது, வாழ்நாள் அதிகமாக கொடுக்கப்படுவது என்பது அல்லாஹ் ஒருவனை பொருந்திக் கொண்டான் என்பதற்குரிய அடையாளம் அல்ல. குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது, ஒருவனை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்பதற்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் பொருத்தத்திற்குள்ளவர்கள். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வை யார் அதிகம் பயப்படுகிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. எனவே இந்த துஆக்கள்ல அதிகமாக முதல் தடவையாக சிஹத், அல்லாஹ்விடத்தில் உடல் ஆரோக்கியத்தை கேட்பது. இரண்டாவது சொல்றாங்க ரிஸ்க், அல்லாஹ்விடத்துல ரிஸ்க் விஸ்தீரணத்தை கேட்பது. மூன்றாவது சொல்றாங்க இத்மினான், அல்லாஹ்விடத்தில் நிம்மதியை கேட்பது. நான்காவது இஸ்ஸத், கண்ணியத்தை கேட்பது. ஐந்தாவது இல்ம், கல்வியினுடைய ஆற்றல்ல ஞாபக சக்தி அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்பது. இப்படிப்பட்ட ஐந்து விஷயங்களையும் நாம் துஆவாக அல்லாஹ்வுடைய இந்த நன்னாளில் நாம் கோரிக்கை வைத்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் அதற்குரிய தௌஃபீக்கை அல்லாஹ் செய்வதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறை.